மறைக்கப்பட்ட ஆசிரியர் பெண் ஆசிரியர்.
மறைக்கப்பட்ட ஆசிரியர். சரியா? அந்த ஆசிரியரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறைக்கப்பட்ட ஆசிரியர்களில் சாவித்ரிபாய் பூலே யார் அது?
பெண் தான் படிப்பீங்க. முதல் பெண் ஆசிரியர்.
முதல் பெண் ஆசிரியர். வேற இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியை. சரியா? சாவித்ரிபாய் பூலே மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு நைகான் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில், ஒரு சின்ன கிராமம். சரியா? அந்த கிராமத்தில் பிறந்த ஒரு பெண்மணி. சரியா? ஒரு விவசாயத்த குடும்பத்தில் பிறந்தவங்க. சரியா? 9 வயசு இருக்கும்போதே அவங்களுக்கு என்ன பண்ணாங்க? கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க 9 வயசுல. சரியா? 9 வயசுல யாருக்கு அப்படின்னா ஜோதிராவ் புலே அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு 13 வயசு இருக்கும், அவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. சரியா? யாருக்கு 9 வயசு? சாவித்ரிபாய் பூலேக்கு 9 வயசு. சரியா? மகாராஷ்டிரா மாநிலத்தில் நைகான் கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்மணி. ஆனால் பேசிக்காக அந்த படிக்கலை. சரியா? 9 வயசுல ஏன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா, அதனால படிக்கலை. திரும்ப அவருடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவர் மிக சிறந்த சமூக சீர்திருத்தவாதி. அவர் தான் என்ன பண்றாரு, வீட்டில் அந்த பெண்ணுக்கு, அதாவது சாவித்ரிபாய் பூலேங்கிற பெண்ணுக்கு வீட்டில் கல்வி கற்றுக் கொடுக்குறாரு. சரியா? வீட்டில் கல்வி கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பொண்ணு என்ன பண்ணுது, கல்வி கற்றுக்கிட்டாச்சு. கற்றுக்கிட்டதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணுவோம், தான் மட்டும் கல்வி கற்றுக்கிட்டா பத்தாது, என்னை போன்ற பெண்களும் கல்வி கற்கணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, ஆசிரியர் பயிற்சி என்ன பண்றாங்க, படிக்கிறதுக்காக புனே போன்ற நகரங்கள்ல போயிட்டு ஆசிரியர் பயிற்சி படிக்க யார் வைக்கா, அவருடைய கணவர் தான் படிக்க வைக்கிறார். சரியா? படிக்க வச்சது மட்டும் இல்லாம படிப்போட மட்டும் நிற்கக்கூடாது, சமூக போராட்டங்கள்லையும் கலந்துக்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு, அந்த சாவித்ரிபாய் பூலே என்ன பண்றாரு, சமூக போராட்டங்கள்லையும் என்ன பண்றாரு, பங்கேற்க வைக்கிறார். இப்படி வைக்கும்போது தான் பெண்கள் ஏன் வந்து, ஏன்னா கிராமமாலே சும்மாவே என்ன பண்ண மாட்டாங்க. இப்போதான் உங்களுக்கு நிறைய பெண் கல்லூரிகள் இருக்கு, நிறைய பெண்கள்லாம் படிக்க போறீங்க, ஸ்கூல் போறீங்க, வேலைக்கு போறீங்க, அப்படிதானே? இதுக்கெல்லாம் முன்னோடி அவங்க தான். சரியா? அப்போ அந்த காலத்துல கிட்டத்தட்ட 1848 சம்திங் வச்சுக்கோ, அப்போம்லாம் பெண்கள்லாம் படிக்கவே முடியாது, அப்படிதானே? பெண்கள் காலேஜ் எங்கேயுமே போக முடியாது. அப்படிப்பட்ட கிராமத்தில் பிறந்து, சரியா? அப்போ முத முதல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, புனேவில் என்ன பண்றாங்க, பெண்களுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடம் என்ன பண்றாங்க, உருவாக்குறாங்க. யாரு? சாவித்ரிபாய் பூலே அவருடைய கணவருடைய உதவியின் மூலமா. சரியா? புனே என்ன பண்றாங்க அப்படின்னா, பெண்களுக்கு ஒரு பள்ளியை துவங்குறாங்க. ஸ்டார்டிங்ல யாரும் வரல. ஏன் வரல அப்படின்னா, அது கிராமம், பெண் பிள்ளைகளை படிக்க அனுமதிக்காத கிராமம். அங்கே மட்டும் இல்லை, இங்கேயே நம்ம ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னே நம்ம ஊரை எடுத்துக்கிட்டாலும் பொட்டை பிள்ளைய படிக்க வச்சு என்ன செய்ய போற இப்படிதானே கேட்பாங்க கொஸ்டின்ஸ். சரியா? பொட்டை பிள்ளைங்க படிச்சனால அவங்களுக்கு வந்து என்ன, சோறு பொங்க கற்றுக்கிட்டா போதும், சமையல் தெரிஞ்சால் போதும், என்ன வாக்கப்பட்டு போகிற வீட்டுக்கு அது தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படிங்கிற காலகட்டங்கள் தான் இருந்துச்சு. என்ன ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்ன. சரியா? இப்போ என்னன்னா அது அப்படி இல்லை, பரவலாக மாறிட்டு எல்லா இந்த பெண்களும் காலேஜ், கல்லூரி போகிறது, பள்ளி போகிறது, அப்புறம் வேலை வாய்ப்பு, சுயமாக தொழில் தொடங்குறது எல்லாமே ஒரு என்னது நவீனத்தினுடைய வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமாக வந்திருக்கு. சரியா? அப்போ அந்த காலகட்டங்களில் அவங்க எவ்வளோ போராட்டங்களை எதிர்கொண்டிருக்கணும். சாவித்திரிபாய் பூலே வந்து பயங்கரமான போராட்டங்கள். கிராமங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா பெண் கல்விகள் அனுமதி மறுக்கப்பட்ட போது துணிஞ்சு என்ன பண்ணாங்க, பள்ளிக்கூடம் வரும்போது 2 பேரோ 9 பேரோ தான் என்ன பண்ணாங்க, அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்றாங்க துணிஞ்சு. சரியா? அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது, தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. சரியா? விழிப்புணர்வு ஏற்படுத்தின பிறகு என்ன பண்ணால் ஒரு 150 குழந்தைகள் வந்து என்ன பண்ணுது சேர்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, முதல்ல ஒரு பள்ளி தொடங்குனாங்க, அதுக்கப்புறம் ஒரு 3 பள்ளிகள் என்ன பண்ணுறாங்க, தொடங்குறாங்க. சரியா? தொடங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெய்லி என்ன பண்ணுவாங்க, இந்த கிராமத்து தெருவை நோக்கி நகர்ந்து போகும்போது அந்த சாவித்திரிபாய் பூலேங்கிற ஒரு இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் மீது என்ன பண்ணுவாங்க, இந்த மாட்டு சாணம் இருக்கா, மாட்டு சாணத்தை கரைச்சி தெளிக்கிறது, அப்புறம் அந்த மனிதர்கள் கழிக்கக்கூடிய மலத்தை அள்ளி வீசுறது. சரியா? அந்த ஆசிரியர் மேலே டெய்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை கடந்து கடந்து போய் என்ன பண்ணுவாங்க, டீச்சிங் பண்ணிட்டு வரும்போது திரும்ப தன்னுடைய கணவர்கிட்ட அதை பற்றி இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் கணவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு என்ன பண்ணல, போய் அடிதடியில் இறங்கலை, அடிக்கலை. சரியா? நீ என்ன பண்ணு, இன்னொரு சேரீயை பேக்கில் எடுத்து வச்சுக்கோ. சரியா? இன்னொரு சேரீயை பேக்கில் எடுத்து வச்சுக்கோ. இந்த ரோட்டில் போகும்போது சாணி அள்ளி எறிகிறது, மலங்கள் அள்ளி வீசுறது, அப்புறம் சேர்த்து அள்ளி வீசும்போது ஸ்கூலில் போயிட்டு என்ன பண்ணு, அந்த ஆடைகளை மாற்றிட்டு நீ என் கிளாஸ் எடு. நம்மளே என்ன சொல்லுவோம், அவன் எப்படி தெளிப்பான் இந்த வாரம் அப்படின்னு சொல்லி பண்ணுவோம், சண்டைக்கு போவோம், அப்படிதானே? சரியா? ஏன் அப்படின்னு போகலாம்னா, நம்ம என்ன சமூகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடும் போது நம்ம கவனம் ரொம்ப முக்கியம், பொறுமை ரொம்ப முக்கியம். சரியா? அது ரெண்டும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். சரியா? அந்த அடிப்படை நம்ம தினமும் என்ன பண்ணாங்க, தினமும் ஒவ்வொரு சரி என்ன பண்ணுவாங்க, மாற்றிக்கிட்டே போவாங்க. சரியா? விடவே இல்லை. சரியா? இந்த சமூகத்தில் வாழணும்னா மிக சிறந்த ஆயுதம் கல்வி தான். அதுவும் பெண்களும் என்ன பண்ணணும்னா நிறைய கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, துணிஞ்சு போராடி போராடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க. சரியா? ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்போது என்ன அப்படின்னா அந்த காலகட்டங்கள் வந்து பிளேக் நோய் வந்து அதிகமாக இருந்துச்சு, ஏற்பட்டுச்சு. சரியா? அதை என்ன பண்ணுறாங்க, சரி கட்டுறதுக்காக வந்து ஒரு இலவச மருத்துவமனை கட்டுறதுக்காக தன்னுடைய வளர்ப்பு மகன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கும் என்ன பண்ணுறாங்க, சமூக சீர்திருத்த செயல்பாடுகளையும் ஈடுபடுறாங்க. சரியா? தொடர்ந்து அதுபோக எப்படி இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் சொல்கிறோமோ அதுபோல் இந்தியாவின் முதல் பெண் என்னது முஸ்லீம் பெண் ஆசிரியர்னு ஒருத்தங்க இருக்காங்க. சரியா? அது யார் அப்படின்னா ஜோதிராவ் பூலே இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய தங்கச்சி பாத்திமா பேகம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பள்ளிகள்லாம் அவங்களே ஒரு ஆசிரியராக இவங்க நியமிக்கிறாங்க. சரியா? இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து தொடர்ந்து பல போராட்டங்கள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, சமூகத்தில் பெண்கள் என்ன பண்ணணும், கல்வி கற்கணும், அவங்களும் சுய வேலைவாய்ப்பில் முன்னேறணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு முதல் பள்ளியை நிறுவனதும் இந்த அம்மா தான். யார்? சாவித்ரிபாய் பூலே. சரியா? அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த மும்பை, கல்கத்தா போன்ற பல்கலைக்கழகங்களில் பெண்கள் படிக்கவே அனுமதிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு பல்கலைக்கழகம் தனித்தனியாக இருக்கு இல்லையா? சரியா? அப்புறம் கல்கத்தா, அப்புறம் மும்பை, இது போன்ற பல்கலைக்கழகங்கள் என்ன பண்ண மாட்டாங்க, படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. சரியா? இவங்களுடைய தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா போராட்டம் மூலமாக, கல்வி நிறுவனங்கள் மூலமாக, பெண்களுக்கு கல்வி ஊட்டுவதன் மூலமாக கல்கத்தா பல்கலைக்கழகம் முதன் முதலாக பெண்களையும் அனுமதிக்குது. சரியா? இந்த ஒத்த மனுஷனுடைய போராட்டங்கள் மூலமாக. சரியா? அதுக்கப்புறம் புனேவில் என்ன பண்ணுறாங்கன்னா புனே பல்கலைக்கழகத்தின் பேர் மாற்றப்பட்டு சாவித்திரிபாய் பல்கலைக்கழகம் சொல்லி பேர் மாற்றப்பட்ட அளவுக்கு இவங்களுடைய சமூக போராட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கு. சரியா? அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியராக என்ன பண்ணுறாங்க, சாவித்திரிபாய் பூலே இருந்திருக்காங்க. சரியா? அப்போ என்ன இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இவங்க என்னுடைய வரலாறுகள் வந்து ஏன் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஒரு சொல்லுவாங்க இல்லையா, தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் ஆசிரியை. சரியா? சரி, இவங்களுடைய கொள்கைகள் மூலமாக இந்தியாவில் என்னெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 14 வயசுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளும் கட்டாய இலவச கல்வின்னு ஒன்று இருக்கா, அது இவங்களுடைய கொள்கைகள் மூலமாக தான் இந்திய அரசு நிறைவேற்றியது. சரியா? நம்ம இந்திய அரசு வந்து இந்திய அரசுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய அத்தனை பெண் பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே முன்னோடியாக இந்த சாவித்ரிபாய் பூலேயுடைய தொடர் போராட்டங்களாக தான் கல்வி. இந்த அத்தனை கல்வியும் கொடுத்து என்னென்ன உறுதுணையாக இருந்த யாருன்னா அவருடைய கணவர். 9 வயசுல திருமணம் ஆயிடுச்சு. அவர் நினைச்சிருந்தா வழக்கம் போல என்ன பண்ணலாம், சமைச்சு போட்டுட்டு இருந்திருக்கலாம், அப்படிதானே? இப்ப தொடர்ந்து அவர் கல்வி கற்றுக் கொடுக்காரு. கல்வி கற்றுக் கொடுத்தது மூலமாக அந்த அம்மா என்ன பண்றது, தொடர்ந்து தான் மட்டும் கல்வி கற்றா போதாது, பெண்களும் கல்வி கற்கணுங்கிறதுக்காக இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பள்ளிகளையும் என்ன பண்றாரு, மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனேல வந்து அவர் தொடர்ந்து நிறுவுறாரு. அதுக்கப்புறம் என்ன எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அங்கே திரும்ப ஒரு 3 பள்ளிகளை நிறுவுறாரு. அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சி என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து இந்த பெண் சிசு கொலை, சரியா, கருவுள்ள பெண் குழந்தைகளா இருக்கும்போதே கொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது போன்ற சமூக சீர்திருத்த விஷயங்கள் எல்லாம் இந்த அம்மா வந்து என்ன பண்றது அப்படின்னா ஈடுபட்டிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் அடித்தளம் எது அப்படின்னா கல்வி தான். சரியா? கல்வி ஒண்ணுதான் ஆயுதம் அப்படிங்கிறத என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய கணவர் வந்து அவருக்கு சொல்லிக் கொடுத்த விளைவாக அந்த தான் கற்றுக்கொண்ட கல்வியை சமூகத்துல பெண்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா பயன்படணும், பெண்களுக்கான அந்த சுதந்திர உரிமை வந்து கிடைக்கணுங்கிற போராட்டத்தின் விளைவாக என்ன பண்றாங்க அப்படின்னா தொடர்ந்து குரல் கொடுக்காங்க. குரல் கொடுத்த பிறகுதான் இலவச கட்டாய கல்வி சட்டம் அந்த கல்வி கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து தொடர்ந்து வந்து இந்த புனே கல்லூரி வந்து அவர் பேரில் மாற்றப்பட்டது. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கொண்டு வந்திருக்காங்க. சரியா? யாரெல்லாம் இவங்களோட வரலாறு வந்து பொதுவாகவே ரொம்ப தெரியப்படுத்தலை. சரியா? அதுக்கு பிறகு தான் வந்து மத்திய அரசு இவங்க பேரில் அஞ்சல் தலையிட வெளியிடுது. சரியா? மகாராஷ்டிரா வந்து அரசு வந்து புனே பல்கலைக்கழகத்தில் சாவித்ரிபாய் புலே வந்து பல்கலைக்கழகம் பேர் மாற்றுறாங்க. சரியா? அந்த அளவுக்கு வரணும்னா அவங்க எவ்வளோ இன்னல்கள் அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா கிராமத்தில் இப்பவுமே என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்களா, ஆமாம் இவங்க பண்ணுற சேட்டைகள், இவங்க படித்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு 100 150 ஆண்டுகளுக்கு முன்னே நிலைமை எப்படி இருந்திருக்கும்? சரியா? அந்த அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து மறைக்கப்பட்ட ஆசிரியர்கள் அப்படின்னு இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் யார் அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே.